தவம் இருந்து அசுரனை வதம் செய்து உலகில் தீமையை அழித்து நன்மைகளை காத்த சக்தி வாய்ந்த காலமே நவராத்திரி ஆகும். அம்பிகை துர்க்கையாக அவதாரம் செய்த இந்த காலத்தில் துர்க்கையின் 9 விதமான வடிவங்களாகவும் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி என்ற முப்பெரும் தேவியர்களாகவும் வழிபடுவது வழக்கம். இந்த ஆண்டு நவராத்திரியில் எந்த நாளில் கொலு பொம்மைகளை அடுக்க வேண்டும், எந்த முறையில் அடுக்க வேண்டும், கொலு பொம்மைகளை அடுக்கவும் நவராத்திரி வழிபாட்டினை துவக்கவும் நல்ல நேரம் என்ன, நவராத்திரி வழிபாட்டினை எப்படி செய்ய வேண்டும், கொலு வைக்க முடியாதவர்கள் 9 நாட்களும் எப்படி வழிபட வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். அம்பிகையை வழிபடுவதற்கு உரிய 9 நாட்களை நவராத்திரியாக கொண்டாடுகிறோம். பெண் சக்தியை போற்றும் உன்னத பண்டிகையாக நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. 9 நாட்களும் அம்பிகையை இச்சா சக்தி, கிரியா சக்தி மற்றும் ஞான சக்தி ரூபங்களாக வழிபட்டு நிறைவாக 10வது நாளில் அம்பிகையின் வெற்றி திருநாளாக விஜயதசமி திருநாளையும் கொண்டாடுகிறோம். நவராத்திரியின் 9 நாட்களும் மகிழ்ச்சியாக அம்மனை வழிபட்டு பலவிதமான வரங்களை பெறும் காலமாகும். இந்த 9 நாட்களும் வீடுகளிலும் கோவில்களிலும் கொலு அமைத்து அம்பிகையை பலவிதமாக அலங்கரித்து வழிபடுவது உண்டு. இந்த ஆண்டு நவராத்திரி விழா அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை துவங்குகிறது. அக்டோபர் 11ஆம் தேதி சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜையும், அக்டோபர் 12ஆம் தேதி விஜயதசமி அல்லது தசரா பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது. சிலர் அக்டோபர் 2ஆம் தேதி மகாலய அமாவாசை நாளிலேயே கொலு பொம்மைகளை அடுக்கி வைக்கும் வழக்கத்தையும் வைத்திருப்பார்கள். இன்னும் சிலர் அமாவாசை அன்று விரதத்திற்கான வேலைகள் இருக்கும் என்பதால் மறுநாள் பிரதமை அன்று கொலு பொம்மைகளை அடுக்கி வைப்பார்கள். ஆனால் அக்டோபர் 3ஆம் தேதி தான் நவராத்திரியின் முதல் நாள் வழிபாட்டினை துவக்க வேண்டும். நவராத்திரியின் 9 நாட்களும் காலை மற்றும் மாலை இரு வேளைகளிலும் அம்பிகைக்கு நைவேத்தியம் படைத்து பூஜை செய்து வழிபட வேண்டும். தினமும் ஒவ்வொரு விதமாக அலங்காரம் செய்ய முடிந்தவர்கள் செய்யலாம். முடியாதவர்கள் எளிமையாக என்ன பூ கிடைக்கிறதோ அதை கொண்டு என்ன முடியுமோ அதை நைவேத்தியமாக செய்து வைத்து நவராத்திரி வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். நவராத்திரியின் 9 நாட்களும் வீட்டில் வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம் போன்ற தாம்பூலம் பொருட்கள் வாங்கி வைத்து வீட்டிற்கு வருகிறவர்களுக்கு கொடுப்பது சிறப்பானதாகும். கொலு வைக்கும் வழக்கம் உள்ளவர்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி கொலுவை அமைக்க வேண்டும். குறைந்தபட்சம் 3இல் துவங்கி அதிகபட்சமாக 11 வரை கொலு படிகள் அடுக்கலாம். முடிந்தவரை மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகளை அடுக்கி கொலு வைப்பது சிறப்பு. முதல் முறையாக கொலு வைக்க நினைப்பவர்கள் தொடர்ந்து வருடந்தோறும் கொலு வைத்து வழிபட முடியும் என்றால் அந்த வழிபாட்டினை துவங்கலாம். முடியாதவர்கள் எளிமையாக மற்ற முறைகளில் அம்பிகையை வழிபடலாம். அம்பிகையை பூக்கள் அல்லது குங்குமம் கொண்டு அர்ச்சனை செய்யலாம். தினமும் அபிராமி அந்தாதி பாடல் பாடி வழிபடுவது சிறப்பு. கொலு வைக்க முடியாதவர்கள் 3 விதங்களில் தங்களின் நவராத்திரி வழிபாட்டினை செய்யலாம். முதலாவதாக வரலட்சுமி நோன்பிற்கு வைப்பது போல் கலசம் அமைத்து நவராத்திரி வழிபாட்டினை செய்யலாம். கலசத்தில் தண்ணீர் அல்லது அரிசி நிரப்பி அதன் வாய்ப்பகுதியில் தேங்காய் மாவிலை வைத்து அதனை பூக்களால் அலங்கரித்து அதில் அம்பிகையை எழுந்தருளச் செய்து வழிபடலாம். இரண்டாவதாக அகண்ட தீபம் ஏற்றி வழிபடலாம்.
அகலமான மண் அகல் வாங்கி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் நிரம்ப ஊற்றி பஞ்சு அல்லது நூல் திரி போட்டு வழிபடலாம். இந்த தீபம் நவராத்திரியின் 9 நாட்களும் தொடர்ந்து எரியும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இது எதுவும் முடியாதவர்கள் எளிமையாக வீட்டில் உள்ள அம்மன் படத்திற்கு பூஜை செய்து வழிபடலாம்.